நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால், கடந்த ஆண்டும் அதற்கு முந்தைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ஒரு பெரும் பகுதியும் உங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான போர்க்களமாகவே இருந்தது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். நீங்கள் ஒரு முடிவில்லாத இருண்ட குகைக்குள், சுரங்கத்திற்குள் அலைந்து கொண்டிருப்பது போலவும், வெளிச்சம் என்பது வெறும் கற்பனைதானோ என்று தோன்றிய பல தருணங்கள் உங்களுக்கு இருந்தன. உங்களுக்கான ஜோதிட அறிகுறிகளை நான் மிகத் தெளிவாக ஆராய்ந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களை என்னென்ன சோதனையான பாதைகளில் அழைத்துச் சென்றது என்பதை அவை மிகத் தெளிவாக காட்டுகின்றன. மன அழுத்தம், மனச்சோர்வின் நிழல், தூக்கமில்லாத இரவுகள், இவை எல்லாவற்றையும் விட ஆழமான காயம் என்னவென்றால், யாருக்காக நீங்கள் உங்கள் அர்ப்பணிப்பை கொடுத்தீர்களோ அவர்களே பல நேரங்களில் உங்கள் பெயரையும் புகழையும் கெடுக்க முயன்றார்கள். சில உறவினர்களும் நீங்கள் ஒருபோதும் முக்கியத்துவம் கொடுக்காத சில வெளியாட்களும் உங்கள் வேர்களை வெட்டி வீழ்த்தத் தயாராக இருந்தது போல் தோன்றியது. பல தருணங்களில் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்ந்தீர்கள் என்பது உண்மைதானே? ஆனால் அந்த அத்தியாயம் இப்போது முடிந்துவிட்டது. இந்த நொடியில், இந்த சுவாசத்தில் நாம் அந்த கடந்த கால போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம்.
ஏனென்றால் கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மற்றொரு சாதாரண வருடம் அல்ல. இது அகண்ட வெற்றி, தடையற்ற வெற்றி கிடைக்கும் ஆண்டு. பன்னிரண்டு ஆண்டுகால நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிரபஞ்சம் ஒரு தனித்துவமான மற்றும் அரிதான கிரக சேர்க்கையை உருவாக்கி வருகிறது. இந்த அமைப்பு உங்களை அந்த இருளிலிருந்து வெளியே கொண்டு வருவது மட்டுமல்லாமல், பிறப்பால் உங்களுக்கு உரிமையான அந்த உயரிய இடத்தில் உங்களை அமர வைக்கும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த ஆண்டு பழிவாங்குவதற்கானதல்ல, இது உங்கள் உயர்விற்கானது. இது உங்கள் எழுச்சி, உங்கள் மறுபிரவேசத்தின் ஆண்டு. இன்றைய இந்த விரிவான மற்றும் ஆழமான ஆய்வில் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும், தொழில், நிதி, காதல், ஆரோக்கியம் மற்றும் உங்கள் விதியை மாற்றியமைக்கப் போகும் அந்த முக்கியமான தேதிகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பிரித்து நாம் புரிந்து கொள்வோம். முதலாவதாக மற்றும் மிக முக்கியமானது, ராகு பகவான் உங்கள் லக்னத்தில், அதாவது உங்கள் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். இவர் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை அங்கேயே இருப்பார். ஜோதிடத்தில் ராகு என்றால் என்ன? ராகு என்பது வெறி, ராகு என்பது புகை. ராகு முதல் வீட்டில் இருக்கும்போது மனிதனுக்குள் ஒரு நெருப்பு பற்றிக் கொள்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் இறுதியிலிருந்தே உங்களுக்குள் ஒரு உளவியல் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் உணர்ச்சி வசப்படுபவராக இல்லை. இப்போது நீங்கள் நடைமுறைவாதியாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள்.
ராகு உங்களிடம் சொல்கிறார், எது நடந்தாலும் பரவாயில்லை, நான் எனது சாம்ராஜ்யத்தை உருவாக்கியே தீருவேன். இந்த ராகு உங்களை பிடிவாதக்காரராக மாற்றுவார். அந்த பிடிவாதம்தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்களை வெற்றியடையச் செய்யும்.
இரண்டாவது பெரிய ஆட்டக்காரர் உங்கள் ராசிநாதன் சனி பகவான். சனி தேவன் இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், ஏழரை சனி இப்போது அதன் கடைசி கட்டத்தில் உள்ளது. ஏழரை சனியின் விதி என்னவென்றால், அது போகும்போது அள்ளி கொடுத்து விட்டுத்தான் போகும். சனி இப்போ இப்போது உங்களை தண்டிக்கும் மனநிலையில் இல்லை. அவர் உங்கள் கல்லாப்பெட்டியை நிரப்பும் மனநிலையில் இருக்கிறார். குறிப்பாக ஜூன் மாதத்தில் அவர் தனது சொந்த நட்சத்திரத்திற்கு வரும்போது பணப்புழக்கம் நிற்காது. மற்றும் மூன்றாவது மிகப்பெரிய நிகழ்வு, இதை நான் இந்த ஆண்டின் திருப்புமுனை என்று அழைப்பேன். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருப்பார். ஆனால் ஜூன் இரண்டு அன்று குரு உங்கள் ஆறாவது வீட்டிற்கு பெயர்ச்சி அடைவார். ஆறாவது வீடு நோய் மற்றும் எதிரிகளுக்கானது என்று நீங்கள் சொல்லலாம். ஆம், ஆனால் இங்கே குரு உச்சமடைகிறார். குரு ஆறாவது வீட்டில் உச்சம் பெறும்போது அது நீசபங்க ராஜயோகம் போன்ற பலனை தரும். இதன் அர்த்தம் எதிரிகள் பணிந்து போவார்கள், பழைய கடன்கள் தீரும் மற்றும் வேலையில் நீங்கள் ஒரு ராஜாவைப் போல செயல்படுவீர்கள். எனவே இந்த முழு வருடத்திற்கும் ஒரு கருப்பொருள் உருவாக்க வேண்டுமென்றால் அது இதுதான். ஆண்டின் தொடக்கத்தில் ராகு உங்களை ஓட வைப்பார். ஆண்டின் மத்தியில் உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு பதவியையும் கௌரவத்தையும் தருவார். ஆண்டின் இறுதியில் சனி உங்களுக்கு அளவற்ற செல்வத்தை தருவார். ஆனால் இதில் சில சிக்கல்களும் சில முன்னெச்சரிக்கைகளும் உள்ளன. அவற்றை நாம் விரிவாக பார்ப்போம். முதலில் உங்கள் மனதை பற்றி, உங்கள் மன ஆரோக்கியத்தை பற்றி பேசுவோம். ஏனென்றால் மனமம் வென்றால் உலகத்தையே வெல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஒரு புயல் போன்ற ஆட்டம் தொடங்கிவிட்டது என்றும் அது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீடிக்கும் என்றும் நான் ஆரம்பத்தில் கூறியிருந்தேன். அது என்ன? ராகு உங்கள் லக்னத்தில் இருக்கிறார் மற்றும் சந்திரனுடன் சேர்ந்து கிரகண யோகத்தை உருவாக்குகிறார், குறிப்பாக சதயம் நட்சத்திரத்தில். இது உங்கள் மூளையை நேரடியாக பாதிக்கும். நீங்கள் அளவுக்கு அதிகமாக யோசிப்பதை உணர்வீர்கள். சிறிய விஷயங்கள் கூட உங்களை தொந்தரவு செய்யும். உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படலாம். நீங்கள் படுக்கையில் படுத்திருப்பீர்கள், ஆனால் உங்கள் மூளை இருநூறு வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும். டேட்டா சொல்லும் இன்னொரு விஷயம் பகைமை மனப்பான்மை. இந்த ஆண்டு நீங்கள் மன்னிப்பீர்கள், ஆனால் மறக்க மாட்டீர்கள். யாராவது உங்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏதாவது சொல்லியிருந்தால் கூட அந்த விஷயம் உங்களுக்கு நினைவில் இருக்கும். அது உங்களை உள்ளுக்குள் எரித்துக் கொண்டே இருக்கும்.
உங்கள் கூட்டாளி மீதும் உங்கள் நண்பர்கள் மீதும் உங்களுக்கு சந்தேகம் வரத் தொடங்கும்.
இவன் எனக்கு எதிராக சதி செய்கிறானா? இவன் என்னை ஏமாற்றுவானா? இது ராகுவின் மாயை. ஆனால் பயப்பட வேண்டாம். இதே ராகுவின் ஒரு நேர்மறையான பக்கமும் உள்ளது. இதே ராகு உங்களுக்கு ஒரு வெறியை கொடுப்பார். உங்களை அடக்க நினைத்தவர்களைக் கண்டு நீங்கள் இனி பயப்பட மாட்டீர்கள். எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்வீர்கள். இந்த கவலைப்படாத மனப்பான்மைதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் மிகப்பெரிய பலமாக மாறும். நீங்கள் ரிஸ்க் எடுப்பீர்கள், புதிய முயற்சிகளை தொடங்குவீர்கள். எனவே எனது ஆலோசனை இதுதான். ராகுவின் இந்த ஆற்றலை சந்தேகப்படுவதில் அல்ல, உங்கள் லட்சியத்தை அடைவதில் பயன்படுத்துங்கள். மனம் பதறும்லாம் இது ராகுவின் ஏமாற்று வேலை, உண்மை இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போது அனைவரும் காத்திருக்கும் அந்த விஷயத்திற்கு வருவோம். தொழில், வேலை மற்றும் வியாபாரம். நண்பர்களே, நான் வார்த்தைகளை மிகவும் யோசித்து தேர்ந்தெடுக்கிறேன். இந்த ஆண்டு உங்கள் தொழிலுக்கு ஒரு பொற்காலம் என்று நிரூபிக்கப்படலாம். இதை நாம் காலத்திற்கு ஏற்ப புரிந்து கொள்வோம். ஆண்டின் தொடக்கத்தில், குறிப்பாக ஜனவரி பதினாறு முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை செவ்வாய் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் உச்சம் பெற்று அமர்வார். நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால், எம்என்சி நிறுவனத்தில் வேலை தேடிக் கொண்டிருந்தால் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்தால் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட். செவ்வாய் உங்களுக்கு ஆற்றலை தருவார்.
மாதக்கணக்கில் தேங்கி கிடந்த கோப்புகள் திடீரென நகரத் தொடங்கும். நீங்கள் வேலை மாற நினைத்தால் ஜனவரி மாதம் மிகச் சிறந்தது. இப்போது உங்கள் டைரியில் இந்த தேதியை குறித்துக் கொள்ளுங்கள். ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இங்கே கிரகங்களின் ஒரு சேர்க்கை உருவாகிறது. அதை நாம் அகண்ட வெற்றி யோகம் என்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் வேலை பறிபோயிருந்தால் அல்லது நீங்கள் வேலையில்லாமல் இருந்திருந்தால், இதால் இந்த காலத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்க நூறு சதவீத வாய்ப்பு உள்ளது. அது ஏதோ ஒரு சாதாரண வேலையாக இருக்காது. சமூகத்தில் உங்களுக்கு ஒரு அந்தஸ்தை வழங்கும் வேலையாக அது இருக்கும். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தவுடனேயே ஆட்டம் முழுமையாக மாறும். குரு ஆறாவது வீட்டில் உச்சம் பெறுவார். அங்கிருந்து அவர் தனது ஐந்தாவது பார்வையை உங்கள் பத்தாம் வீட்டின் மீது, அதாவது தொழில் ஸ்தானத்தின் மீது வீசுவார். இதன் அர்த்தம் புரிகிறதா? உங்கள் தொழில் பாதையில் இருந்த அனைத்து தடைகளையும் குரு தனது தெய்வீக பார்வையால் அகற்றுவார். பதவி உயர்வுக்காக காத்திருந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் ஒப்பந்ததாரராக இருந்து அரசு திட்டங்கள் தேங்கியிருந்தால் அவை மீண்டும் தொடங்கும். குருவின் பார்வை பணியிடத்தில் உங்களுக்கு மான மரியாதையை பெற்றுத்தரும். வியாபாரம் செய்பவர்களுக்கும் ஒரு சிறப்பான விஷயம் உள்ளது. ஏப்ரல் பதினைந்து முதல் மே பதினைந்து வரை சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டில் உச்சம் பெறுவார்.
இது பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நேரம்.
உங்கள் தைரியம் எவ்வளவு அதிகரிக்கும் என்றால் நீங்கள் மிகப்பெரிய டீல்களையும் முடிப்பீர்கள். ஒரே ஒரு எச்சரிக்கை, ராகு லக்னத்தில் இருப்பதால் நீங்கள் அவசரப்படலாம். எந்தவொரு கூட்டாண்மையும் செய்வதற்கு முன் ஜாதக பொருத்தம் பார்ப்பது அவசியம். ஏனென்றால் கேது ஏழாவது வீட்டில் உள்ளார். இது கூட்டாண்மையில் ஏமாற்றத்தை தரலாம். இப்போது லட்சுமி கடாட்சம் பற்றி பேசுவோம். பணம், செல்வம், சொத்து. கும்பராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்கள் மீது பணமழை பொழியப் போகிறது. இதை நான் சும்மா காற்றில் சொல்லவில்லை. இதற்கு பின்னால் வலுவான ஜோதிட காரணங்கள் உள்ளன. சனி பகவான் உங்கள் இரண்டாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். இரண்டாவது வீடு என்பது தனம், சேமிப்புக்கானது. ஏழரை சனியின் கடைசி கட்டம் எப்போதும் கொடுத்துவிட்டுத்தான் செல்லும். சனி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாரோ அதற்கான பலனை இப்போது தரும் நேரம் வந்துவிட்டது. குறிப்பாக ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு
இந்த தேதியில் சனி வக்ரமடைவார். பொதுவாக மக்கள் வக்ரம் என்ற வார்த்தையை கேட்டு பயப்படுவார்கள். ஆனால் சனியின் விஷயத்திலும் பண விஷயத்திலும் இது நேர்மாறானது. வக்ர சனி என்றால் சனிதேவன் திரும்பி பார்க்கிறார். அடடா, என் பக்தனுக்கு நான் இந்த பணத்தை கொடுக்கவில்லையே என்று.
ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் தேங்கிய பணம் திரும்ப வரும். உங்கள் பணம் மார்க்கெட்டில் சிக்கியிருந்தால் அது விடுவிக்கப்படும். நம்பர் இரண்டு வழிகள் அல்லது மறைமுக வருமானம் மூலமாகவும் பணவரவுக்கான வலுவான யோகங்கள் உள்ளன. ஏனெனில் குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். நீங்கள் சொந்த வீடு வாங்க விரும்புகிறீர்களா? ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான காலம் இதற்கு மிகச்சிறந்தது. உங்கள் சொந்த உழைப்பின் வருமானத்தில் நீங்கள் சொத்து வாங்குவீர்கள் என்று தரவுகள் கூறுகின்றன. கிரகப்பிரவேச யோகங்கள் உருவாகின்றன. வீடு மட்டுமல்ல, உங்கள் சிறிய வண்டியை விற்றுவிட்டு பெரிய சொகுசு வாகனம் வாங்க விரும்பினால் இந்த ஆண்டு அதற்கும் சாதகமானது. செப்டம்பர் மாதத்தில் புதன் உச்சம் பெறும்போது பரம்பரை சொத்து அல்லது மாமனார் வீட்டு தரப்பிலிருந்தும் பணம் அல்லது சொத்து கிடைக்கலாம். எனவே பொருளாதார ரீதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை கோடீஸ்வரராக மாற்றும் திறனை கொண்டுள்ளது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும். பணமும் வேலையும் சரி, ஆனால் இதயம் என்ன சொல்கிறது? உறவுகள் நிலை என்ன? எனக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் உறவுகள் சிதறிப் போயின. சந்தேகம், சண்டை மற்றும் பிரிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறவுகளின் கதை இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை
நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ராகு உங்கள் லக்னத்திலும் கேது ஏழாவது வீட்டிலும் உள்ளனர். இந்த ஒன்றுக்கு ஏழு அச்சு உறவுகளில் விஷத்தை கலக்கும் வேலையை செய்கிறது. உங்கள் கூட்டாளி உங்களிடமிருந்து எதையோ மறைக்கிறார் என்று உங்களுக்கு எல்லா நேரமும் தோன்றும். சந்தேகம் கரையான் போல உறவை அரிக்கும். தலைகால் இல்லாத சிறிய விஷயங்களுக்கு சண்டைகள் வரும். நான் கைகூப்பி வேண்டிக் கொள்கிறேன், இந்த நேரத்தில் எதிர்வினை ஆற்றாதீர்கள். இது கிரகங்கள் பேசுகின்றன, உங்கள் கூட்டாளி அல்ல. ஆனால் ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பெயர்ச்சி அடைந்தவுடனும் பின்னர் ஆண்டின் இறுதியில் அக்டோபர் முப்பத்து ஒன்று அன்று குரு ஏழாவது வீட்டிற்கு வரும்போதும் எல்லாம் மாறிவிடும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைவதற்கான யோகங்கள் உருவாகும். குரு மருந்தாக செயல்படுவார். திருமணமாகாதவர்களுக்கு ஆண்டின் இறுதி, அதாவது அக்டோபருக்கு பிந்தைய காலம், திருமண மேளச் சத்தத்தை கொண்டு வருகிறது. மேலும் ஒரு நற்செய்தி என்னவென்றால், வரன் ஒரு உயர்குலத்திலிருந்து அல்லது நல்ல வசதியான இடத்திலிருந்து வரும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சிக்கும் தம்பதிகளுக்கு ஜனவரி ஒன்று முதல் ஜூன் ரெண்டு வரையிலான காலம் தங்கமான காலம். குரு ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் மடியை நிரப்புவார். ஆம், கேது இருப்பதால் சி செக்ஷன் அல்லது அறுவை சிகிச்சைக்கான சாத்தியம் இருக்கலாம். ஆனால் முடிவு மகிழ்ச்சியாகவே இருக்கும்.
எனவே உறவுகளில் மந்திரம் இதுதான். ஜூன் வரை பொறுமையாக இருங்கள், அதன் பிறகு நேரம் உங்களுடையது.
இப்போது நான் எனது வீடியோவின் அந்த பகுதிக்கு வருகிறேன். இது பெரும்பாலும் ஜோதிட விவாதங்களில் புறக்கணிக்கப்படுகிறது. ஆனால் இது என் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானது. இல்லத்தரசிகளாக வீட்டை நிர்வகிக்கும் எனது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள். கும்பராசி இல்லத்தரசிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்ன கொண்டு வருகிறது? பாருங்கள், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நீங்கள் நிறைய கசப்பான அனுபவங்களை விழுங்கியிருக்கிறீர்கள். ராகு லக்னத்திற்கு வர தயாராகிக் கொண்டிருந்த போது உங்கள் மனதில் ஒரே கேள்வி மீண்டும் மீண்டும் வந்தது. எனக்கான அடையாளம் என்ன? நீங்கள் வீட்டிற்காக எல்லாவற்றையும் செய்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு தகுதியான பாராட்டு கிடைக்கவில்லை. வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் நீங்கள் சிறைப்பட்டு விட்டது போல் உணர்ந்தீர்கள். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இது மாறப்போகார். இந்த ராகு உங்களை இனி சும்மா உட்கார விட மாட்டார். இந்த ஆண்டு உங்களுக்குள் ஒரு புதிய ஆற்றல் விழித்தெழும். நீங்கள் வெறும் வீட்டு வேலை செய்வதோடு மட்டும் நின்றுவிட மாட்டீர்கள். கும்பராசி பெண்கள் இந்த ஆண்டு தங்களது சொந்த தொழில் எதையேனும் தொடங்கலாம். அது டிபன் சர்வீஸ், பொட்டிக், ஆன்லைன் வேலை அல்லது ஏதேனும் ஒரு பொழுதுபோக்கு வகுப்பாக இருக்கலாம் என்று கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. ராகு உங்களை லட்சியவாதியாக மாற்றுகிறார். எனவே எனது ஆலோசனை, உங்களுக்குள் இருக்கும் இந்த நெருப்பை அணைத்து விடாதீர்கள்.
வெளியே வாருங்கள், உங்கள் அடையாளத்தை உருவாக்குங்கள். கிரகங்கள் உங்களுக்கு துணையாக உள்ளன. கூட்டு குடும்பங்களில் பெரும்பாலும் மாமியார் மருமகள் பிரச்சனைகள் இருக்கும். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு ஆறாவது வீட்டில் உச்சம் பெறும்போது அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். பக்கத்து வீட்டில் அல்லது உறவினர்களில் சிலர் உங்கள் முதுகிற்கு பின்னால் தீமை பேசினார்கள் என்றால், அல்லது வீட்டிலேயே சிலர் உங்களை தாழ்த்தி பேச முயன்றார்கள் என்றால், ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு அவர்களின் வாய் அடைக்கப்படும். குடும்பத்தில் உங்கள் மரியாதை கூடும். உங்கள் கருத்துக்களுக்கு இப்போது முக்கியத்துவம் வழங்கப்படும். சனி பகவான் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். வீட்டின் உண்மையான நிதி அமைச்சர் நீங்கள்தான் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சனியின் அருளால் இந்த ஆண்டு உங்கள் ரகசிய சேமிப்பு மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். வீட்டுச் செலவுகளை நீங்கள் மிகச்சிறப்பாக நிர்வகிப்பீர்கள். ஆண்டின் இறுதியில் குடும்பத்தின் கஷ்ட காலத்திற்கு உதவும் ஒரு பெரிய தொகையை நீங்கள் சேர்த்திருப்பதை பார்ப்பீர்கள். ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. ராகு மற்றும் கேது காரணமாக உங்களுக்கு ஹார்மோன் பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். தைராய்டு அல்லது உடல் எடை அதிகரிக்கும் பிரச்சனை ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு வரலாம். நீங்கள் முழு வீட்டையும் கவனித்துக் கொள்கிறீர்கள், ஆனால் உங்களை கவனித்துக் கொள்ள மறந்து விடுகிறீர்கள்.
இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தவறை செய்யாதீர்கள். உங்களுக்காக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஒதுக்குங்கள். யோகா செய்யுங்கள் அல்லது நடைபயிற்சி செல்லுங்கள். ஏனென்றால் அச்சாணி உடைந்தால் சக்கரம் ஓடாது.
நீங்கள்தான் வீட்டின் அச்சாணி. எனவே என் சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை குறைவாக மதிப்பிடாதீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கும் சொந்தமானது. உங்களிடத்தை எடுத்துக்கொண்டு ஆட்சி செய்யுங்கள். நண்பர்களே, இந்த முழு கணிப்பின் சுருக்கம் மற்றும் சில முக்கியமான தேதிகளை குறித்துக் கொள்ளுங்கள். ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதுவரை பொறுமையாக இருங்கள். இதற்கு பிறகு தொழிலின் வேகம் அதிகரிக்கும். ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது ஆண்டின் மிகப்பெரிய நாள். ஏனென்றால் குரு உச்சம் பெறுவார். அதிர்ஷ்டத்தின் பூட்டு அன்றைய தினம் திறக்கும். ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வெளிநாட்டு பயணம் மற்றும் சொத்து வாங்குவதற்கு மங்களகரமான நாள். அப்போது சனி வக்ரம் அடைவார். இருப்பினும் ராகு மற்றும் கேதுவின் சாந்திக்காகவும் இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளவும் நீங்கள் சில பரிகாரங்களை செய்வது மிக அவசியம். இவை வெறும் பரிகாரங்கள் அல்ல, வாழ்க்கையை வாழும் முறை. ஒன்று, ராகு மூளையை சூடாக்குவார். இதற்கான மருந்து வெள்ளை சந்தனம். தினமும் நெற்றியில் வெள்ளை சந்தன திலகமிடுங்கள். இது உங்கள் ஆக்ஞா சக்கரத்தை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். மேலும் ஓம் நமசிவாய மந்திரத்தை ஜபிக்கவும். ராகுவின் விஷத்தை குடிக்கக்கூடிய சக்தி சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. இரண்டாவது, பொருளாதார முன்னேற்றத்திற்கு உங்கள் பூஜை அறையில் மஞ்சள் கிழங்கு ஐந்து எண்ணிக்கையில் வையுங்கள். தினமும் அவற்றின் முன் நெய் விளக்கை ஏற்றவும். இது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை கொண்டு வரும். மூன்று, சனிதேவன் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். அவர் உங்கள் நாவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். மிகக் கடுமையான எச்சரிக்கை. சனிக்கிழமையன்று மறந்தும் அசைவம் மற்றும் மதுவை தொடாதீர்கள். சனிக்கிழமை அசைவம் சாப்பிட்டால் நடக்கும் காரியம் கெட்டுப்போகும். சனிக்கிழமையன்று ஏழைகளுக்கு தயிர் சாதம் அல்லது உணவு தானம் செய்யுங்கள். நான்கு, இறுதியாக கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். எனவே எனது கும்பராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் மறு வருகையின் ஆண்டு. கடந்த காலத்தை மறந்துவிடுங்கள். உங்கள் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அவற்றை சுமந்து திரியாதீர்கள். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. நீங்கள் உங்கள் உழைப்பையும் நோக்கத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்குள் எரியும் அந்த நெருப்பை அணைய விடாதீர்கள். ஏனென்றால் அந்த நெருப்புதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை தங்கமாக மாற்றப் போகிறது. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு சிறிதளவேனும் தைரியத்தை கொடுத்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தவும். கீழே கமெண்டில் ஜெய் சனிதேவ் அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். எத்தனை கும்பராசிக்காரர்கள் தங்கள் விதியை மாற்ற தயாராக இருக்கிறார்கள் என்று பார்ப்போம். வரும் காலத்தின் முக்கியமான கிரகப் பெயர்ச்சிகளை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், உறுங்கள், உற்சாகமாக இருங்கள். உங்கள் அகண்ட வெற்றியை நோக்கி முன்னேறுங்கள். ஹரஹர மகாதேவ், மகாதேவ்.